தாலிசே, பேய் படம் பாக்குறது எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல?
ஆமாண்ணே, சரியா சொன்ன. கூட ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு பார்த்தா இன்னும் செம்ம ஜாலியா இருக்கும்.
என்னது சாப்பிடுறதுக்கா? தாலிசே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சாப்பிட்டேன்.
ஆமா சாப்பிட்டேன். என்னென்ன பண்றது, மறுபடியும் பசிக்குதே.
சரி இரு, நான் போய் இதை சாப்பிட்டு எடுத்துட்டு வரேன்.
ம்.
தாலிசே, இங்க பாரு.
அண்ணே, இவ்வளவு பெரிய பர்கரா?
இந்தா சாப்பிடு.
ம்.
தாலிசே, மறந்து கூட அம்மா கிட்ட சொல்லிடாத.
ஆ, நான் சொல்ல மாட்டேனே.
சாம், தாலிஸ், உள்ள இந்த பர்கரை யார் எடுத்து சாப்பிட்டது?
அம்மா நான் எடுக்கலம்மா. அம்மா நானும் எடுக்கலம்மா.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் எடுக்கலன்னா உங்க ரெண்டு பேரும் கை வந்து எடுத்துச்சா?
அம்மா ஒருவேளை பேய் வந்து எடுத்திருக்கோமா?
ஆமாமா, அது சாப்பிட்டு இருந்தாலும் சாப்பிட்டு இருக்கோம்.
ஏய், பொய் சொல்றியா? நான் தான் பார்த்தனே நீ வந்து எடுத்தத.
அம்மாமா, இனிமே இந்த தவறு நாங்க பண்ண மாட்டோம்மா. அம்மாமா ப்ளீஸ்மா, இதுக்கப்புறம் நானும் அந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா.
சரி சரி, அம்மா தோட்டத்துல துணி காய வச்சிருக்கிறேன், ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வாங்க, மழை வர மாதிரி இருக்கு.
அம்மாமா இன்னைக்கு வேணாம்மா, நான் போய் நாளைக்கு எடுத்துட்டு வரேன்.
ஆமாமா.
என்ன சொன்ன? மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் போ.
சரிம்மா சரிம்மா, நாங்க எப்ப போய் எடுத்துட்டு வரோம். வாழை, மழை பெய்யறதுக்குள்ள துணி எல்லாம் எடுத்துடலாம்.
ஆ சரி வா டாலிஷ், யார் ஃபர்ஸ்ட் துணி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆ சரி.
<laughs> பசங்களா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், நீ யாரு ரத்த கட்டாரி புதுசா இருக்க?
டேய், நான் ஒன்னும் ரத்த காட்டேரி இல்ல, நான் ஈவில் நன், நான் ஈவில் நன்.
என்னது ஈவில் நன்னா? அம்மா காப்பாத்துங்க. டேய் என்னடா இந்த ஈவில் நனுக்கெல்லாம் போய் பயப்படுற? இப்ப பாரு அதை நான் எப்படி ஓட விடுறேன்னு.
ஏய், என்னையே அடிக்க வரியா? இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
ஐயோ ஈவில் நன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு கீழ இறக்கி விடு, எனக்கு கீழ இறக்கி விடு.
என்னது, உன்னை கீழே இறக்கி விடணுமா? முடியவே முடியாது.
அம்மா எங்களை காப்பாத்துங்கம்மா, காப்பாத்துங்க.
அம்மா எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
வழி கிளம்பியதே, சிவதாண்டவம் தொடங்கியதே.
ஏய் ஈவில், மரியாதையா என் பசங்களை இறக்கி விட்டுரு, இல்லைன்னா என்கிட்ட செம்மையா அடி வாங்குவே நீ.
என்னது, என்னையே அடிப்பியா?
நான் அடிக்க ஆரம்பிச்சேன், எப்படி அடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
<laughs>
அம்மா அந்த ஈவில் நன் கிட்ட வச்சுக்காதீங்கம்மா, போயிடுங்கம்மா போயிடுங்க.
ஆமாமா, வச்சுக்காதீங்க, எங்க இருந்து போயிருங்க.
ஏ ஈவில் நன், நான் போ சொன்னேன்ல என்கிட்ட வச்சுக்காதேன்னு, இப்ப பத்தியா உன் நிலைமைய?
என்னையே அடிச்சிட்டியா? இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
ஏய், மரியாதையா என்னை கீழே இறக்கி விடு.
என்னையே அடிச்சிட்டல, உன்னை கீழே இறக்கி விட முடியாது. <laughs>
ஏய் ஈவில் நன், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்களை இப்படி பண்ணுவ? உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஹே பாபா வந்துட்டாரே.
Jolly jolly.
Baba எங்களை கீழே இறக்கி விடுங்க பாபா.
ஆமா பாபா, ப்ளீஸ் எங்களை கொஞ்சம் சீக்கிரம் கீழே இறக்கி விடுங்க.
நல்ல நேரத்துல வந்து எங்களை காப்பாத்துனீங்க பாபா, உங்களுக்கு ரொம்ப நன்றி பாபா.
பாபா, அம்மா ஈவில் என்ன போட்டு பயங்கரமா போட்டு அடிச்சிட்டாங்க.